சியோனை தம் உறை விடமாக்க விரும்பினார் ஆண்டவர் சியோனை தம் உறை விடமாக்க விரும்பினார் ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டு கூறினார் அவர்தம் பின் பின்வாங்க மாட்டார் உனக்கு பிறந்த ஒருவனை அரசனாக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்கச் செய்வேன் உன் மைந்தர் என் உடன்படிக்கையையும் நான் அவர்களுக்கு கற்பிக்கும் என் நியமங்களையும் கடைபிடித்தால் அவர்களுடைய மைந்தரும் ென்றும் முன்னணையில் வீற்றிருப்பார் ஆண்டவர் சியோனை தம்முறை விடமாக்க விரும்பினார் ஆண்டவர் சியோனை தம்முறை விடமாக்க விரும்பினார் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார் அதையே தம் உறைவிடமாக்க விரும்பினா இது என்றென்றும் நான் இழைப்பாரும் இடம் இதை நான் விரும்பினதால் இதையே என் உறைவிடமாக்குவேன் இங்கே தாவீதின் மரபிலிருந்து ஒரு வல்லவனை எழச் செய்வேன் நான் திருப்பொழிவு செய்தவனுக்காக ஒரு ஒளிவிளக்கை ஏற்பாடு செய்துள்ளேன் அவனுடைய எதிரிகளுக்கு இகழ்ச்சி என்னும் உடையை உடுத்துவேன் அவன் மீதோ அவனது மணிமொழி ஒளி வீசும் தம் ஊரை விடமாக்க விரும்பினார் பாண்டவர் சீயோனை தம் ஊரை விடமாக்க விரும்பினார் அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே உங்கள் அனைவரையும் இந்த திருப்பாடல் வழியாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய திருப்பாடல் நூற்று முப்பத்தி இரண்டு இன்று நாம் பதிலுரை பாடலாக கேட்ட பல்லவி ஆண்டவர் சியோனை தம் உறைவிட மாக்க விரும்பினார் இன்றைய திருப்பாடலுடைய முதல் வரியிலேயே ஆண்டவர் தாவீதுக்கு உண்மையாய் கூறினார் அவர் தம் வாக்குறுதியை நின்று பின்வாங்க மாட்டார் உனக்கு பிறந்த ஒருவரை அரசராக ஏற்படுத்தி உன் அரியணையில் வீற்றிருக்கச் செய்வேன் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய திருப்பாடலுடைய முதல் வரியிலேயே தாவிது அரசரை ஆண்டவராக இறைவன் தேர்ந்தெடுத்து ஆடுமைத்து கொண்டிருந்தவனை மிக அருமையாக உயர்த்துகிறார் அரசர் ஒரு ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி இதோ உன் வழியாக உன்னுடைய சந்ததியை நான் பெருக்குவேன் உன்னுடைய சந்ததியை நான் அரசனாக மாற்றுவேன் என்று ஒரு வாக்குறுதி தருகிறார் வாக்கு தேவன் ஆண்டவர் என்ன வாக்குறுதி தந்தாரோ அதையே ஆண்டவர் நிறைவேற்றுகிற வாக்கு இருக்கிறார் அதற்கு தாவித அரசர் சொன்ன அவருடைய வாழ்நாள் முழுவதும் செய்த ஒரு காரியம் என்ன தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் தாழ்நிலையில் இருந்த என்னை ஆண்டவர் என்னை கண்ணுற்று இந்தளவு உயர்த்தினாரே என்று தாவித அரசர் கடவுள் கொடுத்த அந்த உடன்படிக்கையை மறவாமல் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி வந்ததனால் தாவிதுக்கு ஆணையிட்டு கூறியதை தொடர்ந்து ஆண்டவர் நிறைவேற்றி அவருடைய மகனாகிய சாலமோனுக்கு மிகுந்த அரசராக தந்தார் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இதை இந்த கருத்திற்கு முன்பாக நாம் எதை தியானிக்கிறோம் என்றால் திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒவ்வொரு ஆண்டும் இதோ விவிலிய அறிஞர்களுடைய கருத்துப்படி கருத்தப்படி வருகின்ற போது மக்கள் இந்த திருப்பாடல் இரண்டை தியானிப்பார்கள் குறிப்பாக பெந்தகோஸ்து பெருவிழாவை கொண்டாட வருகின்ற போது பாஸ்கா விழாவை கொண்டாட வருகின்ற போது அவர்கள் திருப்பயணிகளாக வந்து வருகின்ற வழியிலேயோ அல்லது ஆலயத்திலோ வந்து இந்த திரு பாடல்களை பாடி ஜெபிப்பார்கள் ஆண்டவரே நீர் தாவீது அரசருக்கு ஆணையிட்டு கூறியதை தலைமுறை தலைமுறையாக நிறைவேற்றுபவரே எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதியும் என்று அவர் தெளிவாக பாடி ஜபிப்பார்கள் அதே இன்றைய இறைவசனம் பன்னிரண்டில் நாம் பார்க்கின்ற போது உம் மைந்தர் என் உடன்படிக்கையும் நான் அவர்களுக்கு கற்பிக்கும் என் இயல்புகளையும் கடைபிடித்தால் அவர்களுடைய மைந்தருக்கும் என்றென்றும் உம் அரியணையில் வீற்றிருப்பார்கள் என்று எந்த அளவுக்கு சாலமோனை உயர்த்தினாரோ அந்த அளவுக்கு எங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவரே நாங்களும் உம்முடைய உடன்படிக்கையை கடைபிடிக்கிறோம் எங்களை நிறைவாக ஆசிர்வதியும் என்று மக்கள் இவ்வாறாக ஜபிப்பார்கள் புதிய ஏற்பாட்டில் பாருங்கள் எபிரேயர் கழுதப்பட்ட திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினேழு கடவுளும் தம் வாக்குறுதியை உரிமை பெயராக பெற்றோருக்கு மாறாக தன்மையை மிகவும் தெளிவாக காட்ட விரும்பி ஓர் ஆணையை தம் வாக்காக உறுதிப்படுத்தினார் மாறா தன்மையுடைய இவை இரண்டையும் பொறுத்தவரையில் கடவுள் உரைத்தது பொய்யாக இருக்க முடியாது அடைக்கலம் தேடும் நாம் நம் கண்களுக்கு எதிர்நோக்கி உள்ளதை நாடாமல் பற்றி கொள்வதற்கு தரலா ஊக்கத்தை கொண்டிருப்போமாக என்று இன்றைய இறைவசனத்தினுடைய வாக்குறுதியின்படி இதற்கு ஒரு மிக அருமையாக ஒரு இறைவசனம் பார்த்தோம் என்றால் தொடக்க நூல் புத்தகம் ஆபிரஹாமினுடைய அந்த வாக்குறுதியை நாம் பார்க்கின்றபோது போது நீ என்னுடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்ததால் மலடியா இருக்கிற சாராவும் இதோ மகன் இல்லாமல் இருக்கிற நீயும் நிச்சயமாக பெற்றோராக மாறுவீர்கள் ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் தருவார் ரெண்டு ஆசீர்வாதர்கள் பெற்றோராக மாறுகிறார்கள் அதே வேளையில் அவர்கள் குழந்தையும் பெற்றுக்கொள்வார்கள் என்கின்ற இரண்டு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார் அதைத்தான் என்று எபிரேர் எழுதப்பட்ட திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் சிறப்பாக வாசிக்கிறோம் ஆக ஆண்டவர் எருசலேமை உறைவிடமாக்கி கொண்டு அங்கிருந்து தம்முடைய உடன்படிக்கையை தந்து எருசலேமிலிருந்து மிகுந்த ஆசீர்வாதங்களை தந்தது போல அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகின்றவர்களுக்கு விண்ணுலக எருசலேமிலிருந்து ஆண்டவர் மிகுந்த ஆசீர்வாதங்களை தருகிறார் என்பதை நாம் இதிலிருந்து நன்றாக புரிந்து கொள்ள முடியும் தாவீது எப்படி ஆண்டுடைய உடன்படிக்கையில் நிலைத்திருந்தாரோ ஆபிரகாம் எப்படி ஆண்டுடைய உடன்படிக்கையில் நிலைத்திருந்தாரோ நாமும் கடவுளுக்கும் நமக்கும் இடையேமான அந்த உடன்படிக்கையில் அந்த உறவு நிலையில் நாம் என்றென்றும் நிலைத்திருப்போம் எப்படி ஆண்டவர் சியோனை தமது உறைவிடமாக்கி கொண்டாரோ ஆண்டவர் ஆண்டவரே எங்களையும் உமது சொந்த உறைவிடமாக கருதி எங்களை நிறைவாக ஆசீர்வதியும் என்று சிறப்பாக இன்றைய நாள் முழுவதும் நாம் ஜபிப்போம் உள்ள கடவுள் மிகுந்த ஒரு கிறிஸ்துவே ஒரு மிகப்பெரிய அரசராக மிகப்பெரிய ஒரு மீட்பராக மிகப்பெரிய இரக்கமுள்ள இந்த அகில உலக திருச்சபைக்கும் ஆண்டவராக இறைவன் தந்துள்ளார் ஆகவே இதை எப்போதுமே நாம் நினைவு கூர்ந்து கிறிஸ்து இருக்கின்ற ஆண்டவரை நோக்கி நாம் அன்றாடுவோம் வல்லமையுள்ள தெய்வம் இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவர் சியோனை தம் உறைவிடமாக்கிய விரும்ப விரும்பியது போல நம்மையும் அவருடைய உறைவடமாக்கிக் கொள்ள அவருடைய ஆசீர்வாதம் நம் மீது என்றும் நிறைவாக தங்கியிருக்க இன்றைய நாள் முழுவதும் நாம் ஜெபிப்போம் ஜபிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே தாவித அரசரை உமது உடன்படிக்கையின் மிக அருமையாக ஒரு அரசனாக திகழ்ந்தது போல அவரை குறித்து அவருடைய தலைமுறை முழுவதும் நிறைவாக ஆசீர்வதித்தீரே தாவீது அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்ததனால் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் தந்திரே இன்று நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரும் அகில உலக மக்களும் உம்மோடு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கையில் நாங்கள் நிலைத்திருந்து தொடர்ந்து எங்களுடைய தலைமுறை தலைமுறையாய் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும் எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு வரம் தருவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவலியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆமேன்